வணக்கம் நண்பர்களே, T R B second grade teachers exam எழுதுகிறவங்க மேத்ஸில் வடிவியல் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய தேற்றங்கள் தீரம்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நம்ம நைன்த்து டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய தேற்றங்களை ஒவ்வொன்றா லைனாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டாக டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு தேற்றம் அடிப்படை விகிதசம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம். என்ன தேற்றம்? அடிப்படை விகிதசம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அடிப்படை விகிதசம தேற்றத்துக்கு இங்கிலீஷில் பேசிக் ப்ரொபோஷனாலிட்டி தியரம் பிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தேல்ஸ் தியரம். ஏன் இதை சுத்தன வாட்டி சொல்கிறேன் அப்படின்னா, சில நேரம் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே இந்த தியரத்தோட ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொடுத்துட்டு இது என்ன தேற்றம் அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா கீழே நாலு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இதில் எது தேல்ஸ் தேற்றம்னு கேட்கலாம். கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசு பெருசாக கேட்கணும், நமக்கு டைமை ரொம்ப இழுக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கலாம். இந்த தேற்றம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதற்கான விளக்கத்தையும் அதுலேருந்து எப்படிலாம் கேள்விகள் கேட்கலான்றதையும் சொல்கிறேன். தேற்றம் பாருங்கள். ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அக்கோடு அவ்விரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கிறது அப்படிங்கிறது தான் தேற்றம். என்ன விளக்கம் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு நே தோ இது ஒரு முக்கோணம், ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஒரு முக்கோணம் இருக்குது, இது ஒரு முக்கோணம். முக்கோணத்தோட பேர் ஏபிசின்னு வச்சுக்கிறேன். இந்த பிசி எப்படி இருக்கோ அதுக்கு பேரலாக நான் இங்கே ஒரு லைன் வரைகிறேன். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா டிஇ. இதுதான். இதிலிருந்து நம்ம என்ன ப்ரூஃப் பண்ணுறோன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான ப்ரூஃப் பாருங்கள். இந்த பாதி டிவைடட் பை இந்த பாதி, A D by D B equal to இந்த பாதி டிவைடட் பை இந்த பாதி, ஏஇ பை இசி. இதுதாம்மா அந்த தேற்றம், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன் இந்த பாதி பாதின்னு சொல்கிறேன்னா இதை வச்சு தான் நம்ம கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதிலிருந்து நம்ம மூணு வகையாக சொல்லலாம். ஒன்று தேற்றம் என்னென்னா பாதி பாதியாக சொல்லியிருக்காங்க. கீழே ரெண்டு கரோலரி இருக்கும். என்ன அப்படி, அதாவது இதனுடைய துணை தேற்றங்கள் மாதிரி. என்னென்னா பாதி பாதியாக தான் எழுதணும்னு இல்லை, இந்த பாதி டிவைடட் பை இது ஃபுல்லாகவும் எழுதலாம், A D by A B equal to, அப்போ அடுத்த அந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பாதி ஏஇ பை ஃபுல்லாக ஏசி. நான் சொல்கிறது புரியுதா? பாதி பாதியாக எழுதுனா ஆப்போசிட்லேயும் பாதி பாதியாக எழுதணும். ஒரு பாதி டிவைடட் பை ஃபுல் அப்படின்னா ஆப்போசிட்லேயும் ஒரு பாதி டிவைடட் பை ஃபுல்லுன்னு எழுதணும். சரியா? இல்லைனா மேலே இருக்கிற பாதி தான் எடுத்துக்கணும், இல்லை கீழே இருக்கிறதோடு எடுக்கலாம். இங்கே கீழே என்ன இருக்குது? டிபி பை ஃபுல்லாக ஏபி ஈக்குவல் டு இங்கே கீழே இருக்கிறத தான் இங்கேயும் கீழே இசி பை ஃபுல்லாக ஏசி. கான்செப்ட் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏபிசிங்கிறதெல்லாம் நம்மோட வசதிக்காக வச்சுக்கிறது தான். அந்த ஏபிசி எல்லாம் வச்சு குழப்பிக்காதீங்க. பாதி பாதியாகவும் எடுக்கலாம், பாதி பை ஃபுல்லாகவும் எடுக்கலாம். இதை தான் கீழே மூணுத்தையும் சொல்லியிருப்போம். சரிங்களா?
இப்போ கொஷினுக்கு வந்துருங்க. கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். நீங்கள் அங்கே ரொம்ப குழப்பிக்காதீங்க, பாதி பாதி அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொஷினில் வாங்களேன். டிஇ ஆகிய புள்ளிகள் முறையே ஏபிசியின் பக்கங்கள் ஏபி மற்றும் ஏசிகளில் டிஇ இணை பிசி, இந்த இது பார்த்து வச்சுக்கோங்க. பேரலல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் இணை அப்படின்னுவாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, இதோ இப்போ போட்டோம்ல ஏபிசி, இதுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டோம்ல டிஇன்னு சொல்லிட்டு, பிசிக்கு இந்த கோடு இணையாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம தேல்ஸ் தேற்றத்தை யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், ஏடி ஆறு சென்டிமீட்டர், ஏடி இது ஆறு, டிபி ஒம்பது இது ஒன்பது, ஏஇ எட்டு இது எட்டு. அப்படி இருந்தால் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஏசி இது ஃபுல்லாக என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம சொன்ன தேற்றத்தை வச்சே இதை நம்மளால் போட முடியும் பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக. எப்படி பாதி பாதின்னு சொன்னோம், இல்லை பாதி பை முழுசான்னு சொன்னோம். கரெக்டாக ஆப்ஷன்லேருந்தும் பண்ண முடியும், மெத்தடாகவும் போட முடியும். நான் ரெண்டுத்தையும் சொல்கிறேன். மேலே இருக்கிற பாதி என்ன இருக்குது? ஆறு பை, அவங்க கொஷின் கேட்கும்போது முழுசாக கேட்டிருக்காங்க. இந்த பாதி கேட்டிருந்தாங்கன்னா நான் இந்த பாதி மட்டும் எடுத்திருப்பேன். கேள்வி முழுசாக கேட்டிருக்காங்க. அப்போ மேலே இருக்கிறது டிவைடட் பை ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஆறை ஒன்பதையும் கூட்டினீங்க அப்படின்னா பதினஞ்சு ஈக்குவல் டு, இங்கே அதே மாதிரி இந்த பாதி என்ன இருக்குது? எட்டு பை இது ஃபுல்லாக, இது ஃபுல்லாக எனக்கு தெரியாது, அதனால் நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸோட வேல்யூ. இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க, இந்த நம்பரை இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. அப்போ எட்டு இன்ட்டு இந்த ஆறு பை பதினஞ்சு அந்த பக்கம் வந்துடுச்சு அப்படின்னா பதினைந்து பை ஆறு. கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஓர் மூணு மூணு, ஐ மூணு பதினஞ்சு. அப்போ மீதி இருக்கிறது நாலு இன்ட்டு அஞ்சு, நாலு அஞ்சு இருபது சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. முடிஞ்சிச்சு பாருங்கள். புரியுதுங்களாம்மா? இது மெத்தடாக செய்யறது. ஒருவேளை நீங்கள் ஆப்ஷன்லேருந்து செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நான் இதே டயக்ராம் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஏபிசி கரெக்டாக, நடுவில் டிஇ, அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏடி ஆறு, டிபி ஒம்பது, ஏஇ எட்டு, இசி தெரியாது. நம்ம மொத்தமாக கண்டுபிடிக்க வேண்டியது இந்த ஏசி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஏபி ஆறு ஒன்பதையும் கூட்டினா பதினஞ்சு. நமக்கு மொத்தமாக தேவையில்லையா? அந்த மேலே இருக்கிறது ஆறு பை கீழே இருக்கிறது பதினஞ்சு. இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்குது? ஈர் மூணு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு. அது மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு பை அஞ்சு கிடைக்கணும். கிடைச்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு. பாருங்கள், இங்கே மேலே என்ன இருக்குது? எட்டு. அவங்க கொடுத்துருக்கிறது இந்த ஃபுல் வேல்யூ. ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்து பாருங்களேன். பதினஞ்சு, எட்டு பை பதினஞ்சுன்னு போட்டோன்னா கேன்சல் பண்ண முடியாது, பண்ணால் ரெண்டு பை அஞ்சு வராது. அடுத் அப்போது இருபத்தி அஞ்சு அடுத்த ஆப்ஷன் பி ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். இருபத்தி அஞ்சு போடுறேன். இதையும் கேன்சல் பண்ண முடியாது, ரெண்டு பை அஞ்சு வராது. அடுத்த ஆப்ஷன் வரேன். அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பது. அப்போது எட்டு பை முப்பதுன்னு அப்ளை பண்ணுறேன். ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தா நாலு ரெண்டு எட்டு, பாஞ்சு ரெண்டு முப்பது, நாலு பை பதினஞ்சு வருது, ரெண்டு பை அஞ்சு வரல. இருபது எடுத்துக்கிறேன். பாருங்கள், எட்டு பை இருபது, நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். இரு நாங்க எட்டு, ஐ நாங்க இருபது, ரெண்டு பை அஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ மெத்தடாக போட்டாலும் ஓகே தான், நீங்கள் ஆப்ஷன்லேருந்து எடுத்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாலும் சரிதான். நான் உங்களுக்கு ரெண்டுத்தையுமே சொல்லியிருக்கேன். சரிங்களாம்மா? இது ஒரு கொஷின்.
இதிலே ரெண்டாவது பாருங்கள், அதே மாதிரி ஏடி எட்டு சென்டிமீட்டர், ஏபி பன்னெண்டு. நீங்கள் இந்த டயக்ராமை சும்மா ரஃபாக போட்டுக்கிட்டிங்கன்னா, ஒன்றும் ஸ்கேல் பென்சில் வச்சுலாம் நம்ம போட போகிறதில்ல, டக்குன்னு ரஃபாக போட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஏடி எட்டு, ஏபி பன்னெண்டு, இது ஃபுல்லாக. அதே மாதிரி ஏஇ பன்னெண்டு அப்படின்னா சிஇ, இந்த பாதி கேட்டிருக்காங்க. அவங்க பாதி கேட்குறாங்களா முழுசு கேட்குறாங்களான்னு பொறுத்து. இது எட்டு, ஃபுல்லாக பன்னெண்டுனா இங்கே பாதி, இது என்னவா இருக்கும்? நாலு. ஏன்னா மொத்தம் பன்னெண்டு, அதில் இது எட்டு போயிடுச்சு, அப்போ இது நாலு. ஏன் இங்கே பாதி ஆக்கிறோம்? அவங்க இந்த பாதி தான் கேட்டிருக்காங்க. மா இது வந்து கரெக்டாக பாதி பாதியாக இருக்காது, நான் சும்மா பாதின்னு சொல்கிறது மேலே கீழே அப்படிங்கிற அந்த அர்த்தத்துக்காக. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்களேன், ஆப்ஷன் வந்து போடுவோம். இந்த பக்கம் பாருங்கள், எட்டு பை நாலு கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்குது? ரெண்டு. அப்போ அந்த பக்கம் அதே மாதிரி கேன்சல் பண்ணால் ரெண்டு கிடைக்கணும். இங்கே பாருங்கள், மேலே பன்னெண்டு, ஒரு ஒரு ஆப்ஷனாக வரும். கீழே ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆறு போடுறேன், ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறு முடிஞ்சிச்சு. மெத்தடாக போட்டால் எப்படி போட்டிருப்பீங்க? பாதி பை பாதி சொன்னோம் இல்லையா, எட்டு பை நாலு ஈக்குவல் டு இந்த பக்கம் பன்னெண்டு, இந்த வேல்யூ தான் தெரியாது, இதை எக்ஸ்ன்னு வச்சுப்பேன். ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு அப்படி போட்டிங்கனாலும் அதே ஆன்சர் தான் வரும். அம்மா ஓகேவா? இதில் வித்தியாசமாக என்ன கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, வெறும் நம்பர் இல்லாமல் அவங்களே எக்ஸை வச்சு கொஷின் கேட்பாங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இதே தாம்மா டயக்ராம், அதே ஏபிசியை வச்சு தான் கேட்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகணும்னா ஏபிசிக்கு பதில் பிக்யூஆர்னு கேட்கலாம். இங்கே டி, இங்கே இன்னு வச்சுப்போம். சரியா? இப்போ இதில் ஏடி டிபி எல்லாம் கொடுத்துட்டாங்க. எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷன் நீங்கள் மெத்தடாக போடுறதை விட ஆப்ஷன் வந்து போடுறது தான் உங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. இப்போ ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அப்ளை பண்ணி பாருங்களேன். நாலுன்னு போட்டால் நன்னாங் பதினாறு மைனஸ் மூணு, பதினாறில் மூணு போயிடுச்சுன்னா பதிமூணு. பிடி முன்னாங் பன்னெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா பதினொன்று. இங்கே ஏஇ எட்நாங் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் ஏழு போயிடுச்சு அப்படின்னா இருபத்தி அஞ்சு. இசி ஐநாங் இருபது, இருபதில் மூணு போயிடுச்சு அப்படின்னா பதினேழு. கரெக்டாக? ஏடி டிபி ஏஇ இசின்னு கொடுத்துருக்காங்க. ரேஷியோ ஈக்குவலாக வரணும். பதிமூணு பை பதினொன்றுன்றதும் இருபத்தி அஞ்சு பை பதினேழுன்றதும் சேமான்னு பார்த்தா கிடையாது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை, இது தப்பு. மா புரியுதா? அடுத்து அஞ்சுன்னு எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணி பாருங்கள். நாலஞ்சு இருபது, இருபதில் மூணு போயிடுச்சு அப்படின்னா பதினேழு பை இங்கே மூவஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா பதினாலு. இந்த பக்கம் எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பதில் ஏழு போயிடுச்சு அப்படி நாற்பதில் ஏழு போயிடுச்சுன்னா முப்பத்தி மூணு. இங்கே அஞ்சு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா இருபத்தி ரெண்டு. வரல, ரெண்டும் சேமாக வரல. அப்போ இதுவும் இல்லை. ஒன்று எடுத்துக்கலாம். நாலு ஒன்று நாலு, நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று பை மூ ஒன்று மூணு, மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு. இங்கே எட்டு ஒன்று எட்டு, எட்டில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்று பை I ஒன்று அஞ்சு, அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா ரெண்டு. புரியுதா உங்களுக்கு? ரெண்டு ஈக்குவலாக வந்துருச்சு பாருங்கள். So answer option C. இதெல்லாம் நீங்கள் மெத்தடாக ஸ்கூல் பசங்களை மாதிரி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். நமக்கு தான் ஆப்ஷன் கொடுக்குறாங்கல்ல, ஆப்ஷன் வந்து ஜஸ்ட்டு புட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே போதும், ஈஸியாக ஆன்சர் வந்துடும். புரியுதா? அடுத்த நாலாவது கேள்வி பாருங்கள்.
இதுவும் அதே தான். ஏபிசிடியில் ஏடி பை டிபி கொடுத்துட்டாங்க. ஏடி பை டிபி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு. இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன், ஏடி பை டிபி, ஏடி ரெண்டு, டிபி மூணு, ஏஇ மூணு புள்ளி ஏழு. அப்போ இசி என்னன்றது தான் அவங்களோட கொஷின். வழக்கமாக நம்ம போடுற மாதிரியே தான். அப்போ ஈக்குவல் டு இந்த பக்கம் மூணு புள்ளி ஏழு பை இசி, தெரியாது எதுவோ அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். குறுக்கு பெருக்கல் செய்யலாமா? அப்போ இந்த ரெண்டு பை மூணு இங்கே வந்துடுச்சுன்னா மூணு பை ரெண்டு, இந்த எக்ஸ் இங்கே வந்துடும். பெருக்குனிங்கன்னா மூணு இருபத்தி ஒன்று, மீதி ரெண்டு, மூணு ஒம்பது ரெண்டும் பதினொன்று, பதினொன்று புள்ளி ஒன்று பை ரெண்டு. கேன்சல் பண்ணால் ஐ ரெண்டு பத்து புள்ளி மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து புள்ளி ஐந்து ஐந்து சென்டிமீட்டர். முடிஞ்சிட்டு பாருங்கள், பாயிண்ட் வச்சு கொடுக்கறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா? இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இது வரைக்கும் ஏபிசி வச்சு பார்த்தோம், இங்கே பிக்யூஆர் வச்சு பார்த்துருக்காங்க. உங்களை குழப்பறதுக்காக கொடுக்கறது தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. பிக்யூஆர் இப்படின்ட்டு இதில் நடுவில் கோடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா எஸ்டின்னு கொடுத்துருக்காங்க. போன கேள்வி மாதிரி பிஎஸ்ஸுக்கு மூணு, எஸ்கியூவுக்கு அஞ்சு, கரெக்டாக? பிஆருக்கு இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஆர், பிஆர்னால் இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு. கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா பிடி, இதோ இந்த பாதியை மட்டும் கேட்டிருக்காங்க, இதுதான் கேட்டிருக்காங்க. இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த பக்கம் எடுக்கும்போதும் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்துங்க. இந்த பாதி என்னது? மூணு பை ஃபுல்லாக இது மூணு, இது அஞ்சு, மூணு அஞ்சும் எட்டு. அப்போ ஈக்குவல் டு இங்கே ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு புள்ளி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. நடுவில் இருக்கிற இந்த எக்ஸு தான் எனக்கு தேவை, கரெக்டாக? அப்போ அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த வகுத்தலில் இருக்கிற அஞ்சு புள்ளி ஆறு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா பெருக்கல்ல அஞ்சு புள்ளி ஆறு, ஒரு எட்டு எட்டு, அஞ்சு எட்டா வாய்ப்பாட்டில் வராது, ஜீரோ புள்ளி ஏழு எட்டு ஐம்பத்தாறு. இந்த கேன்சலேஷன்லாம் தெரியணும், சரிங்களா? அப்போ ஏழை மூணையும் பெருக்கினேன்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா ரெண்டு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர். இதை விட ஈஸியாலாம் நிச்சயமாக உங்களால் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது எல்லாத்தையுமே நான் ஆப்ஷன்லேருந்து நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்த கேள்வி பாருங்கள். முக்கோணம் ஏபிசியின் பக்கங்கள் ஏபி மற்றும் ஏசியில் அமைந்த புள்ளிகள் முறையே டி மற்றும் இ. ஏபி ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர், ஏடி ஒன்று புள்ளி நாலு, ஏசி ஏழு புள்ளி ரெண்டு, ஏஇ ஒன்று புள்ளி எட்டு எனில் எனில் கீழே நாலு கண்டிஷன் கொடுத்துட்டு அதில் எது சரி அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது என்னென்னா இது கொஞ்சம் வித்தியாசமானது. இது வரைக்கும் நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சோம், இங்கே அவங்க இணையா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏபிசியில் இது டி இது இன்னு வச்சுக்கோங்களேன். நாலு வேல்யூமே கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் மூணு வேல்யூ கொடுத்துட்டு ஒன்று நம்மளை கேட்பாங்க. இங்கே பாருங்கள், ஏபி, ஏபினா இது ஃபுல்லாக பை ஏடி இது ஒன்று புள்ளி நாலு, ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு. இந்த பக்கம் ஏசி இது ஏழு புள்ளி ரெண்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஏஇ ஒன்று புள்ளி எட்டு. அதாவது ஒரு ரெண்டுமே சமமாக வந்துச்சுன்னா இணை. இப்போ இது ஃபுல்லாக பாருங்கள் அஞ்சு புள்ளி ஆறு பை இந்த பாதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி நாலு. இது கேன்சல் ஆகுமான்னு பாருங்கள். பதினாலாம் வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம். ஒரு பதினாலு பதினாலு, இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பதினாலு ஐம்பத்தி ஆறு, அப்போ நாலு முறை வருது. இங்கே அதே மாதிரி இந்த ஏழு புள்ளி ஆறு பை ஒன்று புள்ளி எட்டு இதையும் பாருங்கள், நாலு முறை வந்துச்சு அப்படின்னா இணை, வரல அப்படின்னா இணை கிடையாதுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு நாலு முறை தான் வந்திருக்கு. கரெக்டாமா? ஒரு நாள் நாலு, நன்னாங்க பதினாறு, மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு, நாலு ஒன்று அஞ்சு, நாலு டைம் வந்துருச்சு. இங்கேயும் அது மாதிரி நாலு முறை வருதான்னு பாருங்கள். நாலால் பெருக்கணும் அப்படின்னா எட்டுநாங்க முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, ஒரு நாள் நாலு மூணு ஏழு, ஏழு புள்ளி ரெண்டு. ஓ, நான் தான் ஏழு புள்ளி ஆறுன்னு போட்டேன், ஏழு புள்ளி ரெண்டு கரெக்டாக. அப்போ இங்கேயும் எத்தனை முறை வந்துடுது? கரெக்டாக நாலு முறை வந்துடுது. ஸோ ரெண்டு பக்கம் ஆன்சர் நாலு வருது. இப்படி இருந்ததுன்னா பிசியும் டியும் கண்டிப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னா இணையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இணைன்னு சொல்லிட்டு வேல்யூ கேட்டாங்க, இங்கே எல்லா வேல்யூவும் கொடுத்துட்டு இணையான்னு கேட்டிருக்காங்க. நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான கொஷின்ஸை எதிர்பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களாம்மா? இதே மாடலில் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் சொல்கிறேன். நான் கீழே அதோடைய டயக்ராம் கொடுத்துருந்தேன், வேறு எதுவும் இல்லை. இதே மாடலில் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் எனக்கு என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள். சரிங்களா? இப்படி டயக்ராம் போட்டுறேன். அங்கே சொன்ன அதே விஷயந்தான். ஏபிசி இதுக்கு இணையாக டிஇ. சரிங்களா? ஏடியுடைய வேல்யூ அஞ்சு, ஏடியுடைய வேல்யூ அஞ்சு சென்டிமீட்டர், டிபியுடைய வேல்யூ ஏழு சென்டிமீட்டர். ஏஇக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சென்டிமீட்டர். அப்படின்னா என் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏசியுடைய வேல்யூ என்ன மொத்தமாக கேட்டிருக்கோம். அப்போ எப்படி போடணும்னு உங்களுக்கே ஐடியா தெரியும். சரிங்களா? ஸோ இதுக்கு கண்டுபிடிச்சி find the value of A C, ஏசியின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்த ஒரு தேற்றம் இருக்குது, அந்த தேற்றத்தை பற்றியும் அதில் கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.